SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 8th புக்கில் இலக்கணம் பார்க்க போகிறோம். முதல் 5 7க்கு இலக்கணம் பார்க்க போகிறோம். 7th புக்கில் இன்னும் இலக்கணம் நடத்தலை. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பேட்சுக்கு வந்து டெஸ்ட்டு அப்படிங்கிறனால இதை கட்டாயம் இதை கொடுத்துட்டோம்னா நாளைக்கு திருப்தியாக எழுதுவாங்க. அதுக்கப்புறம் சண்டே சும்மா ஃப்ரீயாக தானே இருக்கும். அன்னைக்கு ஒரே நாளில் கூட 7th இலக்கணத்தை முடிச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா 8th இலக்கணம் என்னென்ன வருதுன்னா வேற்றுமை, பெயரெச்சம், ரைட்டா, வினைமுற்று, அப்புறம் தொகைநிலைத்தொடர், தொகாநிலைத்தொடர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்கள், அப்புறம் ஆச்சரியக்குறி, வினாக்குறின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே கிட்டத்தட்ட ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக வருது. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது முதல் அந்த 8th புக்கில் முதல் இயல்ல எழுத்துக்களின் பிறப்பு, அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரைட்டாங்க? ஓகே, பார்த்துருமா? நீங்கள் தான் இருக்கோம். எழுத்துக்களின் பிறப்பு இதுக்கு முன்னாடி இதெல்லாமே நடத்தியிருக்கோம், நம்ம ஏற்கனவே முன்னாடி நடத்திருக்கோம். அந்த வீடியோ லிங்க் வேணா கீழே நான் லிங்க் வைக்கிறேன். ரைட், இதை பார்த்துருவோம். இப்போ எழுத்துக்களின் பிறப்பு. எழுத்துக்களின் பிறப்புனா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும்னா பொதுவாக ஆ, உ, கா, பா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆ, உ, கா, பா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒளித்து பாருங்கள், வாயை திறந்தாலே ஒளித்து பாருங்கள், வாயை திறந்தாலே இதெல்லாம் வரும். இது காமனான ஒரு வார்த்தை. ஆ என்னும் எழுத்து, இந்த ஊங்கிறதுல வாயை திறந்தாலே கா பிறக்கிறது, பா, ஆ, ஊ இதெல்லாம் பொதுவாக வாயை திறந்தா பிறக்குது. இதுல வந்து இடப்பிறப்பு முயற்சி பிறப்புன்னு ரெண்டு இருக்கு. இடம் அப்படிங்கிறது இது தலை, தலை தானே, தலை, கழுத்து, மார்பு, இந்த மூக்கு, இதெல்லாம் வந்து இடப்பிறப்பு. முயற்சி பிறப்புனா இந்த வாய்க்குள்ள இதழ், நாக்கு, பல்லு, மேலன்னம், கீழன்னம் அப்படி சொல்ல மாட்டாங்க, மேலன்னம். இந்த நாலு இந்த வாய்க்குள்ளேயே வந்துட்டா அதெல்லாம் முயற்சி பிறப்பு. நீ முயற்சி செய், அம்மா அப்பா அப்படின்னு முயற்சி செய். பட் அப்படின்னாலே அக் விழுந்துருதுல, தலை இங்க, புரியுதா உங்களுக்கு? அதனால தலை, கழுத்து, மார்பு, மூக்கு, மூக்கு, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு என்ன பண்ணலாம், பொதுவா இடப்பிறப்பு முயற்சி பிறப்புன்னு ரெண்டு வகை இருக்கு. அதுல SHORTCUT நான் கொடுக்குறேன். அப்படின்னா தான் இலக்கணத்துல அங்க போனோன்னா இப்போ சில பேர் கேட்பாங்க, இந்த இல் எங்க இருந்து வந்தா இந்த இல் எங்கே பிறக்கிறதுன்னா நம்ம அங்க போய் இல் இல் உள் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கார்த்திக் வாய்ஸ் தான் வரும். மேலெண்ணத்தை தொடுதா அப்படின்னு அதை படிச்சு பார்க்கும்போது, சென்டென்ஸ் பார்க்கும்போது கையை விட்டு நோண்டிட்டு இருப்போம். அப்படிலாம் அதெல்லாம் செய்யக்கூடாது. நான் SHORTCUT சொல்லித்தரேன், அந்த வார்த்தை இருக்கா அதை போட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வார்த்தை இருந்தா இதை போட்டுருங்க, அவ்வளவுதான். அதான் இலக்கண கிளாஸ். ஓகேவாங்க? ரைட். இது இனிமேல் போற காலகட்டத்துக்கு இப்படி படிச்சுக்கிட்டா தான் நமக்கு மைண்ட்ல இருக்கும். இல்லாட்டி அங்கே போய் இல் இல் அப்படின்னா ஒன்றும் ஆகாது. ஸோ அதனால மைண்ட்ல வச்சுக்காங்க. சரி, எழுத்துக்களின் இடப்பிறப்பு அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள். இந்த உயிர்னு வந்தோம்னா அப்படியே இடை, இந்த ரெண்டையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது எல்லாமே கழுத்துல பிறக்கிறது. ரைட்டா? பொதுவாக கழுத்தை பிடிச்சிட்டா ஏ இந்த தலைக்கும் இந்த உடம்புக்கும் நடுவுல இருக்கிறது என்னது? கழுத்து. கழுத்தை பிடிச்சிட்டா உன்னை கொல்ல போறேன் நாடகத்துல ஒரு வாரமா 10 நாளா சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு பொம்பளைய கொல்லவே மாட்டாங்க நாடகத்துல. கழுத்து தான் உயிர். அப்போ உயிரெழுத்து எல்லாமே ஆ ஆ இ ஈ உ ஊ சொல்லிக்கிட்டே கழுத்தை தொடுங்க தொடுங்க அப்படியே ஆ ஆ இ ஈ உ ஊ ஆ ஐ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பாருங்க கழுத்து. ரைட்டா? இடையின எழுத்துக்கள்னா பொதுவாக இடையின எழுத்துக்கள் 6 கழுத்து இடமாக பிறக்கிறது. அப்ப இடையின எழுத்துக்கள் எல்லாமே, அதாவது மெய் எழுத்துக்கள்ல மொத்தம் 3 இருக்கும். மெல்லினம், இடையினம், வல்லினம். கசடது அப்புறம் ஏன் நம்மனா எரல வரல. அப்ப இடையின எரல வரலங்கிற போது அந்த எரல எரல வரல அப்படின்னு சொல்லும்போது இடையின எழுத்துக்கள். அப்ப நம்ம இங்க என்னன்னா வார்த்தை வேணாம், பொதுவா உயிரெழுத்துக்களும் இடையின எழுத்துக்களும் இங்கே தான் இடையில இருக்கிற கழுத்துல தான் பிறக்குது. உயிரே இங்கே தான் இருக்கு, சங்கு இங்க இருக்கு. அடுத்து வல்லின எழுத்துக்கள்னா மார்பு வலிமையா இருக்கணும், பாகுபலி மாதிரி நிக்கணும், நல்லா நிக்கணும். பாடா அடிச்சு பார்ப்போம்டா. வல்லினம் வலிமை அப்படின்னா அப்போ மார்பு. அடுத்து மெல்லினம், பொண்ணு பார்க்க போனேன், மூக்கு கொஞ்சம் சின்னதா இருக்கு பெருசா இருக்குன்னு இது ஒரு பஞ்சாயத்து பண்ணுவாங்க, லூசுத்தனமா பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி மெல்லினம்னா மூக்கு, மூக்கு மெல்லிசா இருக்கணும்னுவான் ஒருத்தன், பெருசா இருக்கக்கூடாதுவான் ஒருத்தன், சிறுசா இருக்கக்கூடாதுவான். என்னங்கடா நீங்க? ஆனால் மூக்கு அதான் மெல்லினம், மெல்லினம்னா மூக்கு. அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துனா இடமாக கொண்டு பிறக்கிற தலை. எப்போ கல்லை கொண்டி மண்டையில அடிச்சுட்டாங்கப்பா, சுத்தியில கொண்டி மண்டையில அடிச்சுட்டாங்கப்பா, கம்பியை கொண்டி மண்டையில அடிச்சு, ஏன்டா எதிர்த்தா தலையில அடிக்கிறீங்க? கையில அடிங்க, காலில் அடிங்க, அதெல்லாம் தலை. இங்கதான் அடி பலமா விழுவும். ஆயுத எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது தலை அப்படி ஒரு சென்டிமீட்டர் தூக்கும். அப்ப ஆயுத எழுத்துல தலையில பிறக்கிறது. முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் வந்து இடப்பிறப்பு. இதெல்லாம் என்னது? இடம். இதெல்லாம் இடம். முயற்சி பிறப்பு வாயில. அடுத்து இதுதான் கொஞ்சம் நீங்க SHORTCUT டே தேவைப்படும். இப்ப முயற்சி பிறப்புன்னு எடுத்துக்கிட்டா முதல் உயிரெழுத்துக்களை பார்த்துருவோம். பொதுவா ரெண்டே ரெண்டு தான் இருக்கு, உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள். சார்பெழுத்துக்களும் இருக்கு, பட் பொதுவா வாயை திறந்தாலே சார்பெழுத்து. இப்ப கா, பா, மே, கூ எல்லாமே வாயை திறந்தா வந்துடும். இந்த உதடு கிதடுன்னு அப்படி சார்பெழுத்துங்கிறது அந்த பிரச்சனையே இல்லை. ரைட், ஃபர்ஸ்ட் இதை பார்த்துருவோம். இதுல நமக்கு எது ஈஸி எது கஷ்டம்னு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஈஸியானதை படிக்கணும். இலக்கணம் அப்படி தான் படிக்கணும். மொதல் ஈஸியானதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு எது கஷ்டமோ அதை படிச்சுக்கணும். எக்ஸாம் எல்லாம் அதான் கேட்டிருப்பாங்க, அப்படியே அடிச்சுட்டு வந்துடணும். நீங்க வேணா பாருங்க, இதுதான் கொஸ்டினாக கேட்பாங்க. ஏன்னா அதான் நீங்க தப்பு பண்ணுவீங்க. இதெல்லாம் கேட்டால் ஒரு செகண்ட்ல அடிச்சிருவீங்க, அது கேட்க மாட்டாங்க. அப்போ நம்ம அதெல்லாம் முத படிச்சுட்டு இதை நம்ம தனியாக படிக்கணும். ரைட், பார்த்துருமா? இந்த ஊ ஊ ஓ ஓ ஊன்னா ஊ வாய் குவிதா சொல்லுவாங்கல்ல, வாய் குவிதா, அதான் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதழ்கள் வந்து குவிப்பதால். அப்ப இது ஈஸியாக அடிச்சிடலாம். அடுத்து ஆ ஆ ரெண்டே ரெண்டு வார்த்தை, வேற எந்த வார்த்தையும் இல்லை. இது கிட்டத்தட்ட பாருங்க 1 2 3 4 5, இது 1 2 3 4 5, இதுவும் 5 இதுவும் 5. ஆனா இங்க ரெண்டே ரெண்டு வார்த்தை. வாயை திறந்ததாலே முயற்சியால். பொதுவா ஆ ஆ வாயை திறந்துடணும். அந்த உதடு கிதடு ஒட்டுது அது இதெல்லாம் இல்லை, வாயை பொளந்த மணிக்கு இருக்கணும். அதான் ஆ. இந்த இ ஈ ஏ ஏ இந்த ஐ, இது மெய்யெழுத்துலையும் வரும். மெய்யெழுத்துல இதையும் போட்டுக்காங்க இந்த இடத்துல. இந்த ஈ அந்த இருக்கிற வார்த்தைக்கும் இங்க இருக்கிற வார்த்தைக்கும் சேம் கண்டென்ட்டா இருக்கும். மெய்யெழுத்துல இந்த வார்த்தை கேட்டாலும் இந்த வார்த்தை கேட்டாலும் சேம் கண்டென்ட் தான் வரும். என்ன சொல்றாங்கன்னா, நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய்ப்பல்லை பொருந்துவதால், நாக்கின் அடி நாக்கின் அடி நாக்கின் அடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓரமான நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை முயற்சியில் பிறக்கின்றன. அப்ப இந்த உயிரெழுத்துக்கள்ல அடி அப்படின்னாலே இதுதான். ஒருத்தனை அடிச்சவன்னு வச்சுக்கோங்கவே, சிரிப்பியான் லூசு மாதிரி. ஏய் ஒருத்தன், ஏய் என்னப்பா அடிச்சுட்ட, ஏய் ஏய் அப்படின்னா, ஐ அடி வாங்கினியா, உனக்கெல்லாம் வேணும், நீ எல்லாம் சாடா. மனிதனுடைய கேரக்டர். அடி வாங்கினா அடி வாங்கி சிரிக்கிறவனு இருக்கான். ஏய் என்ன நீ போய் அடிச்சுட்ட, நான் மாமனாரு, நீயா பெரிய மாமனாரு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த புரியுதா உங்களுக்கு? அப்ப அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்து முயற்சினால். அப்ப இது மட்டும்தான். அப்ப சிரிச்சுக்கிட்டே ஆன்சர் அடிக்கணும். எக்ஸாம் ஹாலில் போனேன், எக்ஸாம் ஹால் சூப்பர்வைசர் பார்த்துட்டு ஏன்ப்பா சிரிக்கிற, பொதுவாக நாங்கள் சிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அடிச்சிடலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. சரி அடுத்து போகலாம். இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக போச்சு, அவ்வளோதான். அடுத்து மெய்யெழுத்து. மெய்யெழுத்துல என்னன்னா நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஈஸியானதாக படிச்சிடணும். ஈஸியானதாக படிச்சிடணும். ஈஸியானது அப்படின்னு எடுத்துக்கிட்டா நான் என்னுடைய ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் இச்சு இஞ்சு, இஞ்சி ஈடு பல இஞ்சி ஒரு பாட்டு வரும் பாருங்க, அது மாதிரி இச்சு இஞ்சு இஞ்சி, அப்புறம் நடுனா அந்த நடு, அதுக்கப்புறம் இடை. இந்த வார்த்தை எங்கேயுமே வராது. நீங்க அதாவது நடுங்கிற கூட வார்த்தை கூட வரும். இந்த இடை நடு, எப்பா இடைனா இப்ப இந்த நம்ம உடம்பு வச்சுக்கலாம். இப்ப இடைனா எனக்கு இதுதான் இடை, இடுப்பு, இந்த இடை தான். என் உடம்புல நடுனா அது இதே நடு, இடை நடு, அவ்வளவுதானே. அந்த மாதிரி தான். அப்ப இச்சு இஞ்சு, அப்ப இச்சு இஞ்சுனாலே நடுனா நம்ம அங்க எக்ஸாம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இடை நடு, அந்த இச்சு இஞ்சு வந்துடுதுல எல்லாம் நடு அல்லது இடை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடுத்தது இக்கு இங்கு. பொதுவா இக்கு இங்கு இச்சு பொதுவா ஆரம்பிப்போம்ல நம்ம மெய்யெழுத்துக்கள் ஆரம்பிங்க. ஏன்னா இப்போ ஏபிசிடி ஆரம்பிக்கிற மாதிரி மெய்யெழுத்துக்கள் இக்கு இங்கு இச்சு இஞ்சு அப்படித்தானே ஆரம்பிப்போம். அந்த மாதிரி ஆரம்பிச்சா முதற் பகுதி, நாவின் அன்னத்தின் அடிப்பகுதி, இதை பத்தி பிரச்சனை இல்லை. முதற் பகுதிங்கிற வார்த்தை வேற எங்கேயுமே வராது. எங்கேயாவது வருதா? நான் பாத்துக்கிற ஒரு நிமிஷம். எங்கேயுமே வராது. முதற் பகுதிங்கிற வார்த்தை இங்க மட்டும்தான் வருது. அந்த முதல் அப்படின்னா இக்கு இங்கு, அந்த நடு இடை அப்படின்னாலே இச்சு இஞ்சு, அப்ப முடிஞ்சு போச்சு. அடுத்தது இட்டு இன்னு. இங்கதான் என்னன்னா இந்த இன்னு வேற, அந்த இன்னு வேற, இந்த இரு வேற, அந்த இரு வேற, இந்த இல்லு வேற, அந்த இல்லு வேற. அடடடடா, இங்கதான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ரைட்டா? ஸோ பார்த்துருவோம், வரிசையாவே பார்த்துருவோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசா தெரிஞ்சா கம்பேரிசன் சொல்லிடுவேன். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே தெரியுமா? தெரியும்.
இப்ப பாருங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் கம்பேரிசனா எப்படி கேட்டாலும் அடிக்கிற மாதிரி சொல்றேன் பாருங்க. ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணிட்டுனா ஓகே தான்ப்பா சொல்றேன். கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஷார்ட்கட்லாம் போடுறேன்ல, வேற வழி இல்லை, ஏதோ லைக் பண்ணுவீங்கல்ல அப்படின்னு தான். ரைட்டா? இட்டு இன்னு, எந்த இன்னொரு இன்னு எங்க இருக்கு? இந்த இரு இன்னு. எப்பயுமே இந்த இட்டுக்கு இந்த இன்னு தான் வரும், இந்த இருக்கு இந்த இன்னு தான் பொதுவா. அதை அப்படியே வச்சு டன்னகரம் ரன்னகரம்னு சொல்லுவோம். இதை ரன்னகரம்னு சொல்லுவோம், அதை டன்னகரம்னு சொல்லுவோம். இட்டு அந்த டா வந்துட்டாலே அந்த மூணு சுழி வந்துடும். மண்டபம், அப்ப அந்த இடத்துல வந்துட்டாலே அந்த மூணு சுழின்னு வந்துட்டாலே அந்த டா வந்துடும். மன்றம் அப்படின்னா ரெண்டு சுழியின் வந்தா இரு தான் வரும், ரெண்டு சுழியின் பக்கத்துல டா வராது. அதே மாதிரி மூணு சுழியின் பக்கத்துல அந்த ரா, அந்த ஒரு சில விஷயம். இந்த ரூல் பொதுவா இலக்கணத்துல சொல்லுவாங்க, ரொம்ப போவேணாம். இப்போ வந்து இங்க என்ன சொல்றாங்கன்னா, நாவின் நுனி நுனி, அதான் இட்டு இந்த இன்னு அப்படின்னு வரும்போது நாவின் நுனி நுனி பார்த்துக்கிட்டே வாங்க, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்தது வந்து இத்து இந்து. இத்து இந்து வந்து பார்த்தீங்கன்னா நாக்கின் நுனி பொருந்துவதனால், நான் சொல்ற பாயிண்ட்டை மட்டும் அண்டர்லைன் பண்ணிட்டே வாங்க. அது நுனி நுனி, இங்க நுனி இருக்கு, அங்க ரெண்டு நுனி இருக்கு, இங்க பொருந்துறதால். இப்புன்னா மேல் இதழும் கீழ் இதழும். அடுத்து ஈ, இந்த ஈனா நான் ஏற்கனவே சொன்னதான், அடிப்பகுதி மேல்வாய்னா இது எங்கன்னா அந்த ஐ அந்த ஏ அந்த இதுல பார்த்தோம்ல, உயிரெழுத்துக்களை பார்த்தோம்ல, அதோட வகையா போயிடும். இதை அங்கிட்டு சேர்த்துருங்க, அதனால இதை பத்தி கவலையப்பட வேணாம். ரைட்டா? இந்த இரு இந்த இல்லு பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா இல்லு வந்து தனித்தனியா போயிடும். ரைட்டா? மொத்தம் மூணு இல்லு இருக்கு, இந்த இரு இந்த இல்லோட சேர்ந்துரும். அப்ப இங்க வந்து என்னன்னா வருடுவதால், இதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கணும். தடித்து நெருங்குவதால், அடுத்து தடித்து தடவுவதால், அடுத்து வந்து இவ்வுனா உதடு, இந்த உதடுங்கிற வார்த்தை இங்க மட்டும்தான் வரும். அடுத்து மேல்வாய் நுனி மிகவும் பொருந்துவதனால். இந்த மாதிரி எக்ஸாம் ஹாலில் நான் ரவுண்ட் பண்ணி இருக்கிற வேர்டை கண்டுபிடிச்சவங்க இதுல ஒரு கொஸ்டின் அடிச்சு போயிட்டே இருப்பாங்க. சொல்லவா? ஓகே, ரெடியா? இப்போ நான் ரவுண்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதடுங்கிற வார்த்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இவ் முடிஞ்சு போச்சு. அங்கனக்குள்ள இந்த உதடுங்கிற வார்த்தை வேற எங்கேயும் வராது. ரைட்டா? அடுத்து பொருந்துவதனால், மிகவும் பொருந்துவதனால், ரெண்டே ரெண்டு வார்த்தை வேற எங்கேயுமே கிடையாது. இது பொருந்துவதனால், இத்து இந்து, இத்து இந்து, பொருந்துனா இத்து இந்து, பந்தம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பந்தம், பந்தம் சொந்தம், பொருந்தணும் அப்படின்னு. மிகவும் பொருந்துனால்னா அந்த இரு இன்னு அப்படிங்கிற மாதிரி ரன்னகரம் மிகவும் பொருந்தும், மிகவும் பொருந்தும். இந்த ரெண்டு நீங்க டிஃபரன்ஷியேட் வச்சுக்கணும். இத்து இந்துனா பந்தம் பொருந்தும், இரு என்னன்னா மிகவும் பொருந்துதுப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டையும் நீங்க கோடு வச்சுக்கணும். அடுத்து இந்த ஸ்கூலுக்கு முதல் இல்ல முடிச்சிடறேன், மூணு இல்லு தான் ரிப்பீட்டடா டிஎன்பிஎஸ்சில கேட்பாங்க. இந்த இல்லுங்கிறது தமிழுக்கான சிறப்பு லகரம், இந்த இல்லுங்கிறது இது தமிழுக்கான பொது லகரம். இது லகரம் பொதுவா, இது லகரம், இது பொது லகரம், அது சிறப்பு லகரம். இந்த சிறப்பு லகரத்துக்கு என்னன்னா வருடுவதால், தமிழ் வருடும் விடாது, அப்படியே வருடுவதால், அப்படியே தமிழ் அப்படி அப்படி வருடும். அதை நம்ம தமிழை பொறுத்தளவுக்கு இதுதான். இந்த இரு இந்த ஈ மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இரு இல்லைன்னா தமிழ் என்ன செய்யும்? வருடும். தமிழ் என்ன பண்ணும்? தமிழை பொறுத்தளவுக்கு என்னது? வருடும். ரைட்டா? இந்த இல்லைன்னா ஸ்கூல், நம்ம பள்ளி, நம்ம செவுத்து மேலே இந்த இருக்கு, செவுத்து மேலே அது பூச்சியா, அந்த பள்ளி இருக்குல்ல, அந்த பள்ளியை பார்த்தோன்னா இப்போ எனக்கு அடிக்கணும்னு தான் தோணுது. அப்ப அந்த பள்ளி பாருங்க, அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால், அந்த என்ன பண்ணும்னா தடித்து நெருங்கும். இந்த நெருங்குவதால்னா பள்ளி தான் நெருங்கும், அப்படியே நெருங்கி போய் அந்த பூச்சியை பிடிக்கும். இந்த இல்லு வந்து ஸ்கூலுக்கு போற இல்லு, அது என்ன பண்ணும்னா தடித்து தடவுவதனால் அடிச்சுட்டு தடவி கொடுப்பாங்க. அப்போ 3 கொஸ்டின் கேட்பாங்க. தடவுவதனால் ஸ்கூலு, நெருங்குவதனால் இந்த பள்ளி, ரைட்டா? வருடுவதால் தமிழ். முடிஞ்சு வச்சா இந்த 3 இல்லுக்கு முடிஞ்சு வச்சா இந்த இவ்வு உதடு, இவ்வு அப்படின்னால உதடு, உதடு, இந்த உதடுங்கிற வார்த்தை வேற எங்கேயுமே வராது. இந்த இரு இந்த இன்னுங்கிறது மிகவும் பொருந்துவதனால், இது பொருந்துவதனால், இந்த ரெண்டுக்கும் முடிஞ்சு வச்சு. இந்த ஈ அந்த ஆனாவண்ணாவோட முடிஞ்சு வச்சு. இப்ப என்ன பேலன்ஸ் இருக்குன்னா இப்பு இம்மு, மேலு கீழு, இப்பு இம்மு, மேல் இதழும் கீழ் இதழும். உதடுன்னு வந்திருக்கு இங்க, இங்க இதழ்னு வந்திருக்கு, அவ்வளவுதான். மேல் இதழும் மேல் கீழ் அப்படிங்கிற வார்த்தை வேற எங்கேயுமே வந்திருக்காது. புரியுதா உங்களுக்கு? இந்த ஈ வந்து அடிப்பகுதி, இது மேல்வாயின் வெறும் மேல் வந்து. அதே மாதிரி பாருங்க, இது நுனி நுனி, இந்த இட்டு இன்னுக்கு என்னது? நுனி நுனி. வேற எங்க ஒரு நுனி இருக்கான்னா வெறும் ஒரு நுனி, இதுவும் ஒரு நுனி தான். இதெல்லாம் ஒரு நுனி தான், இதெல்லாம் ஒரு நுனி தான். அங்க போய் வாயில சொல்லி பார்க்க முடியாது ராஜா. நீங்க நினைப்பீங்க அங்க போய் நான் படிச்சுக்கிறேன் மனப்பாடம் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் கிடையாது. என்ன கொஸ்டின் கேட்டாலும் இப்ப நீங்க அதை ஃபுல்லா இதை வந்து ஃபுல்லா நம்ம என்ன பண்ணணும், இந்த வார்த்தையை ஃபுல்லா இது பண்ணிக்கணும். நம்ம வந்து இந்த SHORTCUT டை மட்டும் வச்சுக்கணும். அப்ப இந்த 3 இல்லுக்கு இப்ப SHORTCUT தெரியும், இந்த இவ்வுக்கு தெரியும், ரைட்டா? இந்த ரன்னகரம், இந்த டன்னகரம், ரைட்டா? இந்த டன்னகரம் அப்படின்னா நுனி நுனி, டன் நுனி நுனி, அந்த டன்னகரம்னாலே நுனி நுனி தான். அதுக்கு இதுக்கு மட்டும் நீங்க ஞாபகம் வைக்கணும். இந்த ரன்னகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிகவும் பொருந்துவதனால், அப்ப வெறும் நுனி பொருந்துனா இத்து இந்து, அவ்வளவுதான். இப்போ இம்முனா மேலும் கீழும். இந்த இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா சிம்பிள் கான்செப்ட், ரைட்டா? இதுக்கு டன்னகரத்துக்கு நுனி நுனிங்கிறதுக்கு ஏதோ ஞாபகம் வச்சிருந்தேன். நுனி நாக்குல வரணும்டா அண்ணா, அண்ணா 3 சொல்லி அண்ணா அப்படின்னு சொன்னா நுனி நாக்குல இருக்கணும்டா டேய். அவர் பதிலுக்கு அண்ணா அண்ணா அப்படின்னா நுனி நாக்குல இருக்கணுங்கிற மாதிரி நுனி நுனினா அந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரைட்டா? இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்? ஓகே, இப்போ டெல் பண்ணிடலாம். சார்பெழுத்துக்கள் பொதுவாக வாயை திறந்தாலே ஒலிக்கும், முயற்சியால் பிறக்கும். சார்பெழுத்துக்கள் ஃபுல்லாக எப்படி இருக்கும்? முயற்சியால் பிறக்கும். யாவும் தத்தும் முதலெழுத்துக்கள் தோன்றும் இடங்கள்லேயே அவ பிறப்பதற்குரிய முயற்சி. முதலெழுத்துக்கள் 30 எழுத்துக்கள் பொதுவா, ரைட்? அடுத்தது இதழ்களை குவிப்பதால், இதழ்களை குவிப்பதால் ஊ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனி வந்துருச்சு பாத்தீங்களா? நாவின் நுனி அன்னத்தின் நுனி, ரெண்டு நுனி வந்துச்சு. அப்ப நம்ம இங்க பாருங்க, இக்கு இங்குனா முதல் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கணும், முதர் அப்படின்னு வந்திருக்கணும். இச்சு இஞ்சுனா நடு அல்லது இடைன்னு வந்திருக்கணும். இந்த இட்டு இன்னு தான் நுனி நுனி அண்ணா அப்படின்னு சொன்னா வரணும். இப்பு இம்முனா மேல் கீழ்னு வந்திருக்கணும். இப்ப புரிஞ்சிருச்சா? இப்ப பார்த்தோன்னு சொல்றீங்கல்ல, இது மேல் கீழ்னு வந்திருக்கணும், இது நடு இடைன்னு வந்திருக்கணும், இது முதர்னு வந்திருக்கணும். அடுத்து பாருங்க, கீழ் உதலும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து. பாருங்க, கீழ் இதழும் மேல்வாய் பல்லும், இது கொஞ்சம் புதுசா கேட்டிருக்காங்க. கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து. கீழ் இதழும் மேல்வாய் பல்லு. இம்முனா கிடையாது. கீழ் இதழ் மேல்வாய்ப்பல் இப்பு, இப்பு வராது, இம்மு இப்பு வராது. ஈ இவ்வு, இவ்வு தான் ஆன்சர். இவ்வு இவ்வு ஏன்னா இவ்வு வந்து என்னன்னா கீழ் இதழும் இந்த மேல்வாய்ப்பல் இவ்வு. அப்ப அது மேலே இருந்திருக்கும். நம்ம இருந்தாலும் டக்குன்னு ஒரு கன்ஃபியூஸ் வரும்போது அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிக்கணும். ரைட்டாங்க? இப்போ இது ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. இக்கு இங்கு அப்படின்னா முதல், இந்த நாவின் முதல், இதுக்கு வந்து இது இச்சு இஞ்சு, அப்ப நடு எங்க இருக்கு? இந்த இருக்கு நாவின் இடை நடு, அதான் இச்சு இஞ்சு. ரைட்டாங்க? நுனி நுனி அப்படின்னு வந்துட்டு அந்த இது. அதுக்கப்புறம் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடி அப்படின்னா அந்த இத்து இந்து, அவ்வளவுதான். பந்தம் அப்படின்னா அவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம இப்படி பிடிச்சிட்டோம்னா ஈஸி. அடுத்தது மரபு தொடர்கள். மரபு தொடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானதுன்னா முக்கியமானதான் மரபு தொடர்கள் பொறுத்தளவுக்கு. நான் அடுத்து பாருங்க வினைமுற்று, அடுத்து பெயரெச்சம், அடுத்து பாருங்க அதெல்லாம் நடத்தும் போது இன்னும் பாருங்க இன்ட்ரெஸ்டா இருக்கும். இதுல நம்ம எப்பயுமே இது படிக்கும்போது என்ன பண்ணணும்னா எது கொஸ்டினா கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதுல கொஸ்டினா கேட்கணும்னா ஆந்தை அலறும் தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆந்தை அலறும், காகம் கரையும் தெரிஞ்சதுதான். சேவல் கூவும், கோழி தானே சார் கூவும், கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் கூவும். காலைல கொக்கரக்கோ கோ அப்படிங்கிற அதான் கூவுது. இல்லை கொக்கரிக்கிறதுன்னா என்னமா அப்படி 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 அது கொக்கரிக்கிறது. காலங்காத்தால கொக்கரக்கோ கோங்கிறது கொக்கரிக்கிறது இல்லை, அது கூவுறது. ரைட்டா உங்களுக்கு? ஸோ அவ்வளோதான். அடுத்து குயில் கூவும். குயில் எங்கே சார் காலங்காத்தால கூவும் அப்படிங்கிற ஒரு மாதிரி சவுண்டு வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும். குணுகும்னா அந்த அப்படி ஒரு சவுண்டு வரும். அந்த குணுகும், அந்த புறாவை பார்த்தீங்கன்னா குணுகும். புறா நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், என்னதான் சொல்ல வருதுன்னே தெரியாது. எனக்கு சோத்தை மட்டும் வச்சிருங்கடா வளர்க்குறீங்க அழகுக்கு அப்படின்னு. மயில் வந்து அகவும், மயில் வந்து அகவும், அது ஒரு சவுண்டு வித்தியாசம். இது ஓகே, இது விட்டுருங்க. கிளி பேசும், எல்லா கிளியும் பேசாது, சில கிளிகள் பேசும். கூகை குளறும், இதுதான் கொஸ்டினா கேட்பாங்க. இது என்னன்னே தெரியாம நம்ம என்ன பண்ணுவோம், இதை நம்ம விட்டுட்டு போவோம். இதுதான் கொஸ்டின். கூகை வந்து என்ன செய்யும்? கூவும் இருக்கும், கூவை வந்து குணுகும் இருக்கும், கூவை வந்து அலரும் இருக்கும், கூவை வந்து அகவும் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படி எல்லாமே பொருந்துற மாதிரி இருக்கும். அதான் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். அப்போ கூகை வந்து குளரும், இதை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு போயிடணும். ஆட்டு மந்தை, மக்கள் கூட்டம், ஆண் நிறை, இதெல்லாம் ஈஸி தான், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆண் நிறை. அடுத்து வினை மரபு. வினை மரபு சோறு தின் இல்லை உண். சோறு, சோறை உண்ணணும், உண் உண் அப்படிங்கணும். முறுக்கு தின், முறுக்கு தின்னா இப்ப சோறை உருட்டி ஒரே வாயில வச்சிருவீங்க, அது உண்ணு. கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சா அது தின்னு. இந்த பேனாவை அப்படியே முழுங்கிட்டா உண். இதை கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு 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 ஆப்பிள் தின், காய்கறி தின், அந்த மாதிரி தின்னுன்னா அதுதான் தின்னு. சுவர் எழுப்பு, இது ஓகே. தண்ணீர் குடி, தண்ணீர் வந்து இப்போ பாலுக்கும் தண்ணிக்கு இருக்கும். இப்போ தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா கடக் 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 கடக்குன்னு குடிக்கிறோம். ஆனால் பால் வந்து பருகணும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்போம். பால் வந்து ஏன்னா சுட சுட இருக்கும், அப்படிங்கிற பால் பருகு. கூடை முடை, இது கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் இப்படி தான் கேட்பாங்க. கூடை முடைனா கூடை இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி குறுக்க போட்டு இப்படி குறுக்க போட்டு இப்படி குறுக்க போட்டு அப்படியே முடை கட்டி அப்படி அப்படிதான் பின்னுவாங்க. அதான் கூடை முடை அப்படிங்கிறாங்க, அப்படிதான் நினைக்கிறது. பூ கொய், அந்த பூவை வந்து பார்த்தீங்கன்னா பீக்கும் போது இப்படியே பிச்சோம்னா வேரோட வந்துடும் செடி. அதை அப்படி பிப்பாங்க பாருங்க, அப்படி போய் கொடுப்பாங்க பாருங்க. அது மாதிரி பூ கொய் அப்படின்னு வரணும். சினிமாவில் சொல்றேன். பூ கொய் அப்படின்னா அதான் கொய், அப்படி அப்படி வருவாங்க. இலை பறி, இலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே ஒவ்வொன்றா வெத்தலை கொடியில பார்த்தீங்கன்னா அப்படியே இலையை வந்து அப்படி டப் டப் டப்னு பறிச்சுட்டே இருப்பாங்க. இலையை வந்து பறிக்கணும், பூவை வந்து கொய்யணும். அப்படி கொஞ்சம் அப்படி அப்படி பண்ணி அப்படி பிடுங்குவாங்க ஒரு மாதிரி. பாலை வனை, இதுதான் இந்த ரெண்டு தான் உங்களுக்கு கொஸ்டின். பாலை வனை. ஸோ இந்த கூடை முடையும் பாலை வனை, மிச்சதெல்லாம் ஈஸி தான், ரைட்டாங்க. ஸோ கோழி கொக்கரிக்கும், பால் பருகு, சோறு உண், பூ பூ கொய், ஆ நிறை, முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி அப்பப்போ அந்த பின்னாடி இருக்கிறதையும் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும், ரைட்டாங்க. அடுத்தது பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்தெழுதுக. இந்த விகுதினா பகுதி விகுதின்னு ரெண்டு இருக்குப்பா. பகுதினா முதல்ல, இப்போ முத்து கணேசன், இது முதல், முத்துங்கிறது பகுதி, கணேசனுங்கிறது விகுதி. முதல்ல வந்தா பகுதி, செகண்ட் வந்தா விகுதி. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா விகுதியை சேர்த்துறதுக அப்படிங்கிறாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி சில வார்த்தைகள் வரும். இப்போ வந்து பார்த்தோன்னா சொற்கள் இது என்னமோ வரும், பக்கம் திங்கள் ஏதோ ஒன்று வரும், திங்க ஏதோ அந்த வார்த்தை வந்து இதுக்கு வந்து விகுதியை சேர்த்து எழுதுக அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த வார்த்தையை எழுதி அது அந்த வார்த்தை விகுதி வந்து சேர்த்து எழுதணும். இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். இது எக்ஸாம்பிள் நம்ம பெருசாக கேட்க மாட்டாங்க. அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக, கட்டாயம் கேட்பாங்க. இது வந்து சரியாவே இருக்காது எப்படி பார்த்தாலும். நீங்க பாருங்க, உலகம் தமிழ் மொழி வாழட்டும் உள்ள வரையிலும், உலகம் உள்ளவரை தமிழ் மொழி வாழட்டும் அப்படிதான் வரும். இந்த உலகம் உள்ளவரை தமிழ் மொழி வாழட்டும் அப்படிதான், இதுதான். இல்லை தமிழ் மொழி உள்ளவரை இந்த உலகம் வாழட்டும் அப்படி வராது. இந்த உலகம் உள்ளவரை தமிழ் மொழி வாழட்டும், இல்லை இந்த மாதிரி தான் வரணும். அப்போ இந்த சொற்களை சரி, இது வந்து அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, இதெல்லாம் எங்கிருந்து சார் கேட்குறாங்க, இந்த மாதிரி பின்னாடி இருந்து தான் கேட்பாங்க. இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டா ரொம்ப ஈஸி. ரைட்டாங்கப்பா? ரைட். அடுத்தது அவ்வளோதான்ப்பா. ஸோ அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா இயல் 2ல் வந்து தனியாக வீடியோ பார்ப்போம். அடுத்தது பயங்கரமாக இருக்கும் அடுத்தது. ஸோ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நைட்டுக்குள்ளே நான் வீடியோ கொடுத்துருவேன், நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். அடுத்து வினை முற்று நான் நைட்டுக்குள்ளே வீடியோ கொடுத்து முடிச்சிருப்பேன். நீங்கள் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது இலக்கணத்தோட எல்லா வீடியோவும் இருக்கும். நீங்கள் காலையில் வெள்ளனா 6 மணிக்கு எந்திரிச்சு பாருங்கள், இலக்கணத்தோட எல்லா வீடியோவும் இருக்கும். ஓகேவாப்பா? So thank you, thank you to all, thank you. ஏன்னா கண்டினியூவாக நான் பேச முடியாது. நான் இப்போ அரை மணி நேரம் பேசியிருக்கேன். நான் திரும்ப ஒரு 10 நிமிஷம், ஒரு 1/4 மணி நேரம், அரை மணி நேரம் நான் ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் நான் பேசணும். தம் கட்டி ஒரே இதை பேசக்கூடாதுன்னு நான் சொல்லல. ஹெல்த் இஷ்யூனால நான் எனக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்ன வாட்டர் கேனோட அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. So thank you, thank you to all, thank you.